Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் dosa chapati க்கு இப்படி ஒரு Sidedish நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான நல்ல காரசாரமான ஒரு Sidedish recipe. இது வரைக்கும் நீங்கள் இது மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. வெறும் பத்து ரூபா பச்சை மிளகா இருந்தால் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு பத்து ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் அலசி எடுத்துட்டு காம்பை பிரித்து எடுத்துக்கங்க. இப்போ இவங்கள அப்படியே சேர்த்து செய்யாமல் கத்தியால் லைட்டாக கீறி விட்டுக்கங்க. இது மாதிரி நீட்டாக கொஞ்சம் கேப் விட்டு ஒரு ரெண்டு மூணு இடம் கீறி விட்டுக்கங்க. அப்போ தான் காரம் புளிப்புலாம் நல்லா இறங்கி சாப்பிட நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா மிளகாயுமே கீறி எடுத்து வச்சுட்டேன். இவங்கள அப்படியே ஒரு மண் சட்டிக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு மண் சட்டியில் மாற்றிட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு நல்ல புளிப்பான தயிர், இரநூறு எம்எல் தயிர் சேர்க்குறேன். நல்லா புளிச்ச தயிராகவே சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மிளகாயில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து அப்படியே ஊற விட்டுடுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. இவங்க நல்லா ஊறட்டும். இப்போ இவங்களுக்கு வேண்டிய தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மண்சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் ஊற்றி செய்யலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு சீரகம் இது மாதிரி பொரிஞ்சதும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் வதங்கி இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது காரத்துக்கு இல்லைங்க, கலருக்கு தான் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி தூள் இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்ல. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. கலந்ததும் இவங்களோட நம்ம ஊற வச்ச பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கிட்டே ஊறி மிளகாய் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்து தாளிப்போடு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்து விட்டு இதை அப்படியே பிளேட் போட்டு மூடிடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வைங்க. அப்போ தான் மிளகாய் நல்லா வெந்து சாஃப்டாகும். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. பாருங்கள், நல்லா மிளகாயெல்லாம் வெந்து சாஃப்டாக எடுத்து கலரும் கொஞ்சம் மாறி வந்திருக்கு பாருங்கள்.
இந்த அளவுக்கு கொஞ்சம் வெந்து கிரேவியும் திக்காக இருக்குது. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி பரிமாறலாம். இதை நல்லா ஆற விட்டு இதை ஒரு ஏர்டை பாட்டிலில் போட்டு மூடி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா போதும். எப்போல்லாம் உங்களுக்கு சப்பாத்திக்கு Sidedish செய்ய தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்து இதை பரிமாறலாம். இதை ட்ராவலுக்கு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. சூப்பராக இருக்கும். chapati, dosa யோட தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சுவையான காரசாரமான Sidedish ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இது வடநாட்டு ஸ்டைலில் அருமையான மிளகாய் பச்சடின்னு சொல்லுவாங்க, இல்லை மிளகாய் ஊறுகான்னு சொல்லுவாங்க. எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் சுவை அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.